வாழ்க. அருமையான மக்களே, இந்த கெபி உங்களுக்கு அற்புதமான கெபி. இறைவனின் இறை இரக்கத்தையும் அன்பையும் பெறுவதற்கு ஆண்டவர் தந்த அற்புதமான கெபி. இந்த இடத்திற்கு வருகை தந்து அவரிடம் தஞ்சம் புகிற யாரையும் ஆண்டவர் கைவிடுவதில்லை. என்னிடம் வருகிறவனை நான் தள்ளிவிட மாட்டேன். யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 37வது வசனத்திலே ஆண்டவர் கூறுவார், என்னிடம் வருகிறவனை நான் தள்ளிவிடேன். எனவே ஆண்டவரை தேடி நீங்கள் வந்தீர்கள் என்றால் உங்களை அவர் தள்ளிவிட மாட்டார். உங்களை ஒரு நாளும் அவர் புறக்கணிக்க மாட்டார். உங்களை ஒரு நாளும் உங்கள் தேவைகள் குறித்து அலட்சியமாக இருக்க மாட்டார். உங்கள் தேவைகள் குறித்து உங்கள் நலன் மட்டில் அவர் அக்கறையாக இருக்கிறார். Praise the Lord. எரேமியா புத்தகம் 29ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.